பச்சைக்கிளியா கொஞ்சம் சோறு தின்னாண்டி. ஐயோ இல்ல ஆச்சி, எனக்கு எதுவும் வேண்டாம், வயிறு ஃபுல்லா இருக்கு பாத்துக்கோங்க. வரும்போது சாப்பிட்டு வந்தேன், அதனால எனக்கு எதுவும் வேண்டாம். ஏடியா எங்கன்னா போனீங்கன்னா வவுத்து காய வச்சுக்கிட்டு போனோம். அப்பதே போற இடத்துல போடுற கறி மீனெல்லாம் கட்டு கட்டு கட்டி திங்க முடியும். அதை விட்டுவிட்டு இப்படி சாப்பிட்டுட்டு வந்துட்டுன்னு சொல்றோம். நான் எங்க ஆச்சி போறேன்? உங்களையே சின்ன பொண்ணையே பாக்குறதுக்காண்டி தான் இங்க வந்திருக்கேன். மத்தபடி நான் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போறதே இல்லையே. சரி, அதை இங்க வந்திருக்கோம்ல, வரும்போது சாப்பிடாம வந்திருக்க வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு இப்படி சாப்பிட்டுட்டு வந்துட்டு சாப்பிட மாட்டேன்னு சொல்றவா? வெய்ய நேரத்துல வந்திருக்கேன். சரி, ஒரு வாய் சோறு துண்ணுட்டி. ஆனாச்சி, இது நம்ம வீடு, நான் சாப்பிட்றதுக்கு எதுக்கு கூச்சப்பட போறேன்னா என்ன சொல்லு பாப்போம். எனக்கு பசி எடுத்துச்சுன்னா பிறகு நானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு இப்போதைக்கு வேண்டாம் ஆச்சி. ஆமாண்டி, வேகாத வெயில வந்துட்டு வெறும் தண்ணியை குடிச்சுட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு கிடக்கா. சரி, உனக்கு வேண்டாம் பாத்து எடுத்து போட்டு சாப்பிடு, சரியா? சரி ஆச்சி. அவ சின்ன பொண்ணு எங்க போயிருக்கு? ஆளைய காணோம். அந்த கொடையை ஏண்டி கேக்குறவா? அவ கூட கிடக்கால அக்கா கடிகா, அவங்க எல்லாம் ஒண்ணா கிளம்பி வந்து எங்கேயோ கறி விருந்து சாப்பிட போறாங்களாம். அந்த வசந்தி கிடக்கா, வசந்தி அவ வீட்டுல போய் கறி விருந்து சாப்பிட போறானே கிளம்பி போயிருக்கா. நான் எவ்வளவோ சொன்னேன், வெளியெல்லாம் கண்ட நேரத்துல போகாதது, காத்து கருப்பாண்டோ அப்படின்னு. என் பேச்ச அவ கேக்குற மாதிரி தெரியல. கிளம்பி போயே திருவிடு அடை பிடிச்சிக்கிட்டு கிளம்பி போயிருக்கா. இவ கிளம்பி தானே, இவ நம்மள என்ன கேள்வி கேட்டு போறா அப்படின்னு சொல்லிவிட்டு அவ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே கிடக்கா. நான் பேசுறது கூட காதுல வாங்க மாட்டேங்கிறானா பாத்தியா? இங்கேயும் வந்து அவ வேலையை காட்ட ஆரம்பிச்சுட்டாளா. ஒரு இடத்துல வீட்டுல உட்காந்ததான் என்ன அவளுக்கு வெறுப்படிக்குதான், கடுப்பாடிக்குதான். அதனாலதான் கிளம்பி போறேன்னு போயிருக்கா. சரி விடுங்க, போயிட்டு வரட்டும். அவளுக்கு ஒரு மாதிரி வாக்கிங் மாதிரி இருக்கும்ல.
ஆச்சி
இந்தா வந்துட்டால உன் ஃப்ரெண்டு. இப்போதைக்கு நம்ம குடும்பத்துல இவ தான் ட்ரெண்ட்.
எப்படி பச்சைக்கிளி நீயா என்னடி சொல்ல முக்கலாம திடீர்னு புறப்பட்டு வந்திருக்க, என்ன விஷயம்?
எல்லாம் உன்னைய பார்த்துட்டு போலந்தே வந்தேன். நீ எப்படி இருக்க, என்ன பண்ற அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீ பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டே. சரி, கை செலவுக்கு கொஞ்சம் காசு கொண்டாந்துருக்கேன், உங்ககிட்ட கொடுத்துட்டு போலாம் வந்தேன். நீ என்னன்னா எங்க கிளம்பி போயிட்டு இப்பதான் வர?
வேற ஒன்றும் இல்லடி, நானு ராணி அக்கா சரோஜா எல்லாரும் சேர்ந்துட்டு வசந்தி அக்கா வீட்டுல சாப்பிட்டு வரோம்.
அடேங்கப்பா, அதுக்கு நல்லா கறி விருந்து பலமோ?
ஆமா ஆமா, சும்மா நல்ல எலும்பு கிள்ளி மாதிரி கிடந்துச்சு பாத்துக்க. எடுத்து அள்ளி போட்டு சாப்பிடுறதுக்குள்ள வாயே நொறுங்கி போச்சு, அப்பள மாட்டோம்.
அப்படியா? அவ அப்படியே தள்ளி எலும்பு அள்ளி போட்டுட்டாலும் நாரி போன குழம்பு கூட ஊத்த மாட்டான். அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவ வீட்டுல போய் இவ சாப்பிட்டுட்டு வந்தாலாம். நல்ல கதையா இருக்கு. இது என்ன நம்ப சொல்ற பாரு. இதெல்லாம் யாராச்சும் கேணிச்சு கிடப்பா பாரு, அவகிட்ட போய் சொல்லிட்டி போடி.
ஆச்சி உனக்கு அவ்வளவு சந்தேகம்னா என் கையை வேணா மோந்து பாரு. இந்தா மோந்து பாரு.
என்னடி சாணி நாத்த அடிக்குது? சை, கையை எடுக்கடி முதல்ல. அவ வீட்டுக்கு சாப்பிட போனியா இல்ல சாணி அள்ள போனியா? சரியான நாத்தம்டாப்பா சாணி.
பாரு ஆச்சி, கடுப்பு எதிர் கிடக்காது. உனக்கு என்ன தெரியும் சொல்லு பாப்பா. வசந்தி அக்கா கஞ்சி பிசினாரிதான் இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு வீட்டுக்கு வந்து உனக்கு ஒரு வாய் சோறு கூட போடாம வெறுமனே அனுப்புற ஆள் கிடையாது. உனக்கு வேணும்னா நீ என் கூட வந்திருக்கணும். நான் தான் உன்னை முதல்ல கூப்பிட்டல, நீ தான் வரமாட்டேன், நான் வீட்லயே கிடக்குறேன்னு சொல்லி விட்டுட்டேன். அதை விட்டுவிட்டு சும்மா நக்கலை பேசிட்டு கிடக்க.
ஆமா, வந்தவங்களுக்கு அப்படி சோறு ஆக்கி கிழிச்சு போட்டுவிட்டு ஆள் அவன். அடியே வாயை மூடிட்டி. அவ ஆத்தக்காரிக்கு ஒரு முளை தண்ணி கூட மொண்டு தர மாட்டா. அவ புத்திய பத்தி எனக்கு தெரியாதா? சரி சரி விடுங்க. ஆத்தியும் பேச்சியும் எதுக்குடா இப்படி சண்டை போட்டு கிடக்கீங்களோ? அதான் போயாச்சு, சாப்பிட்டாச்சு, வந்தாச்சுல. இன்னும் என்ன அதை பத்தியே பேசிக்கிட்டு விட்டு தள்ளுங்க. ஆச்சி இந்தாங்க ஆச்சி, இந்த ஆரஞ்சு பழத்தை கொண்டு போய் உள்ள வைங்க. அடிக்கடிக்கு சின்ன பொண்ணுக்கு ஜூஸை பிழிஞ்சு குடிங்க. ஆரஞ்சு பழம் ஜூஸை போட்டு குடிச்சோம்னா பிள்ளை அழகா பிறக்குமா. அதனால அவளுக்காண்டி பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தீங்க.
கேட்டு எதுக்கடி உனக்கு இந்த தேவையில்லாத செலவு? உன்னை யார் இது வாங்கிட்டு வர சொன்னா?
என் மருமக வாங்கிட்டு வர சொன்னா? முன்னெல்லாம் நீ ஒத்த ஆள கடந்த, நான் வரும்போது வெறும் கையோட வந்தா அது பரவாயில்ல. இப்போ நீ ரெட்ட ஆள கிடக்கல, வீட்டுக்கு வரும்போது ரெண்டா வெறும் கையை வீசிக்கிட்டு வந்தனா அதுக்கப்புறம் என் மருமக என்னை பத்தி என்ன நினைப்பா? அதனால அவளுக்காண்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். அவளே எங்க அப்பா உனக்கு இன்னும் கல்யாணமா ஆள புள்ளைய பிறக்கல, அதுக்குள்ளார மருமக சொந்த கொண்டாட ஆரம்பிச்சிட்டியா? சரிடா, புள்ள பிறந்தாத்தே எனக்கு மருமக வரணுமா என்ன? அதெல்லாம் வருவாச்சி. என்ன வந்து பழத்தை கொண்டு போய் உள்ள வைங்க. சின்ன பொண்ணு, வாங்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் பாத்துக்க. நான் உனக்கு பழம் வாங்குறதுக்காண்டி சூப்பர் மார்க்கெட் உள்ள போனேன்னா அங்க ஏன் உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், டாக்டர் பொம்பளை பார்த்தேன்.
டாக்டரா? இது என்ன பெரிய அதிசயமா? ஏட்டி அவங்களும் ஏதாச்சும் பொருள் வாங்குறது கடை வந்திருப்பாங்க.
ஐயோ அது இல்லை சின்ன பொண்ணு, அன்னைக்கு ஒரு நாள் பைக்ல இந்த டாக்டர் பொம்பளை ஜேம்ஸை கட்டிக்கிட்டு போனதை நான் கண்ணால பார்த்தேன்னு சொன்னல. அது என்ன ஏதுன்னு அவங்க கிட்ட கேட்டேன். அது என்ன விளையாடு தெரியுமா? அந்த ஜேம்ஸ் வந்து இவங்களே கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளையா.
என்ன சொல்ற? டாக்டர் மேடத்துக்கும் அந்த ஜேம்ஸுக்கும் கல்யாணமா?
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் குடும்ப நண்பர்களாம் பாத்துக்க. அதனால ஏன் பொண்ணை கொடுக்கறதுக்கு அவங்க வீட்லயே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணு, அந்த ஜேம்ஸ் அவங்க குடும்பமும் சேர்ந்துக்கிட்டு நார பயலுகோ அவங்க பண்ண நாடகம்லாம் இவங்களுக்கு தெரியல போல இருக்கு. நான் சொல்றது எதுவுமே நம்பல. சரோஜான்னு ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் கட்டி கடைசியில கழட்டி விட்டுட்டான் அப்படின்ற கதையை பூராத்தையும் அவங்க கிட்ட சொல்லிவிட்டேன். ஆனா அந்த டாக்டர் பொம்பளை நம்பாம என்னையே கோமத்திட்டு விட்டுச்சு.
அந்த அளவுக்கு அந்த ஜேம்ஸும் அவங்க வீட்டுல ஆளுங்களும் நாடகம் ஆடி இருக்காங்க.
ஆமா, இருந்தாலும் என்ன பண்றது, நம்ம சொல்ல வேண்டிய உண்மையெல்லாம் சொல்லிட்டோம். இதுக்கு மேல அந்த அம்மா வாழ்க்கையில முடிவு எடுக்கிறது அவங்க கையில தான் இருக்கு. என்ன பண்ண முடியும்? எல்லாம் அவங்க தலையாயிட்டு நான் பேசாம அமைக்க வந்துட்டு பாத்துக்க.
கேட்டு இதை அப்படியே விட்டோம்னு வச்சுக்க, அந்த பாவிங்க இன்னும் நிறைய பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிடுவாங்க. ஏற்கனவே சரோஜோட வாழ்க்கை சரியில்லாம போயிடுச்சு. இப்போ அந்த டாக்டரோட வாழ்க்கையும் அழிக்க பார்க்கலாம் போல. இதுக்கு ஒரு நாளும் நம்ம விடக்கூடாது. அந்த டாக்டர் நல்லா படிச்சிருக்கு, நல்ல குணம் பிடிச்சிருக்கு, நல்ல பொண்ணு கூட. அவங்க வாழ்க்கையை நாம எப்படியாச்சும் காப்பாத்தி ஆகணும்.
அதுக்கு நாம என்ன செய்யுது? அத பூரா கதையை அந்த பொம்பளை கிட்ட சொல்லிவிடுமே. அது கேட்டா கேக்குது, கேட்டா அப்படி போகுது, அதுக்கு மேல அது தலையாயிட்டு நாம என்ன பண்ண முடியும்? விட்டு தள்ளு.
இல்லட்டி இதை விடக்கூடாது டி, கண்டிப்பா விடக்கூடாது. ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி ஆகணும்.
ஒன்னும் பண்ண முடியாது. நீ ஏன் வீட்டுல உட்காந்துட்டு கிடக்க? அடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது வேணா அவங்கள பார்த்து சந்திச்சு நீ ஏன் நல்ல உள்ள அவர் எல்லாத்தையும் சொல்லிக்க. ஆனா அதுக்குள்ளார அவங்களுக்கு தான் கல்யாணம் முடிஞ்சிருமா என்னவோ.
இல்லட்டி இல்ல, கண்டிப்பா நான் இதுல ஏதாச்சும் அவங்களுக்கு பண்ணியே தீர்வேன்.
எல்லாட்டி பண்ண போற?
அது வேற ஒண்ணும் இல்லாச்சி, பச்சைக்கிளி ஊர்ல இருந்து வந்திருக்கால, அதான் அவளுக்கு பிடிச்ச மாதிரி தோசை பண்றேன்னு சொன்னேன்.
கேட்டியா, இந்த நேரத்துல எவ்வளவு தோசை தும்பாலா? சோறாக்கி போடுறி, ராத்திரிக்கு வேணா சோறு சுட்டு போடு.
கேட்டி, நம்ம பேசுன விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும் சரியா? ஆச்சிக்கு ஒரு நாளும் தெரியக்கூடாது. அதுக்கப்புறம் அது லேப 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 லேபன்னு கத்த ஆரம்பிச்சிடும்.
சரி சரி. அடேங்கப்பா, கேட்டி அந்த லட்சுமி பாத்தியாட்டி, எவ்வளவு பெரிய கடைக்கு உன் சம்மந்தி உன்னைய கூட்டிட்டு வந்திருக்காரு பாத்துக்க. நல்ல பெரிய கடையாத்தான் கடைக்கு. பட்டு புடவை சும்மா பல பலல்ல மினுக்குது. வாய முடிய கொஞ்சம். இவங்க எவ்வளவுக்கு பட்டு புடவை எடுப்பாங்களோ தெரியல. பணம் வேற பத்துமா பத்தாதான் தெரியல. எனக்கே படபடன்னு வருது. நீ என்னடா ஏண்டி தொட தொடன்னு பேசிட்டு கிடக்க? அந்த பக்கம் இருக்கிற துணி கடை எனக்கு தெரிஞ்ச ஆளுதே. அவங்ககிட்ட துணி எடுக்க போனா கூட அடிச்சு பிடிச்சி அப்படி இப்படின்னு விலையை குறைச்சி துணி எடுத்துக்கலாம். அங்க போகாம இவங்க நடந்தா இங்க கூடி வந்துட்டாங்க. எவ்வளவு பெரிய கடையா கிடக்க பத்தியா? வெளியே வரும்போது போர்டு பார்த்தல, இங்கு விலை குறைக்கப்படாது, அரிசியில ஒலை போடப்படாதுன்னு போர்டை வச்சிருக்காங்க.
இங்க இருக்கிற துணியெல்லாம் பார்த்தா வேலை வசதியா இருக்கும் போல இருக்கு. இன்னும் வாங்க வேண்டியதுக்குள்ள பணத்துக்கு எங்க போறதுன்னு தெரியலையே. கேட்டுதான் தெரியாம தான் கேட்கேன். உன் மவனும் நல்லா தான் சம்பாதிச்சுக்கிறான், உன் மருமகளும் நல்லா தான் சொந்தமா தொழில் பண்ணி நல்லா தான் சம்பாதிச்சிருக்காண்டா. அப்படி இருக்கையில உன் கையில எப்படி ஒரு ரூபாய் கூட பணம் இல்லாம போகும் சொல்லு பாப்போம். நீ பணம் இல்லைன்னு சொன்னா நான் எப்படி நம்ப முடியுது சொல்லு? ஆமா, அந்த படுபாவி அப்படியே சம்பாரிச்சு பணத்தை என் கையில கொடுத்துட்டே மாதிரி வேலை பார்த்தான். வாய் மூடிட்டி. அவன் வாழ்க்கையில என்னைக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்தாலும் மொத்த பூரா பணத்தையும் அவ கையில தான் கொட்டிட்டு கிடந்தான். அவளும் சம்பாதிக்கிறக்காச்சும் ஒரு ரூபாய் இந்தாங்க உங்க செலவுக்குன்னு ஒரு ரூபாய் கூட கொடுத்தது இல்லை தெரிஞ்சுக்க. ஊரு பூரா கடன் வாங்கி வச்சிருந்தா எப்படி சம்பாதிக்கிற பணத்தை உன் கையில கொடுப்பாங்க? கடன்காரங்க தானே கொடுப்பாங்க. இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அப்ப என்ன மைக் கேக்குற? வாயை பொத்து. வாங்க மேடம் வாங்க. சொல்லுங்க மேடம், என்ன வேணும்? புடவை பார்க்க வந்திருக்கீங்களா? வாங்க உட்காருங்க. வயசானவங்க கட்டுற காட்டன் புடவைலாம் கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இது கல்யாணத்துக்கு உண்டான பட்டு சேலை கட்டுற புடவை மேடம். உங்களுக்கு எந்த மாதிரி புடவை வேணும்? நாங்களும் பட்டு புடவை தான் எடுக்க வந்திருக்கோம். கல்யாணத்துக்கு தான் பார்க்க வந்திருக்கோம். கல்யாணம் உங்களுக்கா? ஏட்டி தானே பாத்தியாட்டி, இன்னமும் நான் எவ்வளவு எளிமையா இருக்குன்னு நல்லா தெரிஞ்சுக்க. ஏமா, ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணதுக்கே ஒழுங்கா வாழல, இன்னும் நான் எத்தனை கல்யாணம் பண்றது? அதெல்லாம் எனக்கு இல்லம்மா, என் மருமகளுக்கு, என் மவனை கட்டிக்க போற பொண்ணுக்கு தான் கல்யாணம் புடவை பார்க்கணும். ஓஹோ சரி சரி, அவங்கள வர சொல்லுங்க. மருமகளே, மஞ்சளா இங்க வாமா. சொல்லுங்க ஆண்டி. ஆமாடி வாமா வா, வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி புடவையை செலக்ட் பண்ணு வா.
அஞ்சலி, மஞ்சுளா, கல்யாணத்துக்கு உங்களுக்கு எந்த மாதிரி புடவை வேணுமோ நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணிக்கங்க.
சரிங்க. எம்மாடி, இங்க விற்கிற கல்யாண புடவைலாம் எம்பிட்டு விலையில இருந்து தொடங்குதுன்னு கொஞ்சம் சொல்றியாமா? கல்யாண புடவை ஸ்டார்டிங்ல இருந்தே 10,000ல இருந்து தொடங்குது. என்னது 10,000மா? அடி ஆத்தாடி, அந்த காலத்துல 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு புடவை எடுத்து கல்யாணம் கட்டணும். இப்போ என்னடா 10,000 20,000 சொல்றியவா? இப்பயே நெஞ்செல்லாம் படபடன்னு வருது. எம்மாடி, இந்த பருமா, என் மருமகளுக்கு கொஞ்சம் குறைஞ்ச விலையிலேயே பட்டு புடவை எடுத்து போடுமா. தயவு செஞ்சு விலை அதிகமான புடவையை எடுத்து போடாதே, உன் காலில் கூட நான் உழுறேன். சரிங்க மேடம், அவங்க எதை கேட்கறாங்களோ அதை தான் நாங்கள் எடுத்து போட முடியும். கல்யாணத்துக்கு கட்டுற புடவை நல்லா காஸ்ட்லியா இருந்தாலும் பரவாயில்ல, கலர் சூப்பரா இருக்கணும். அந்த மாதிரி புடவையை எடுத்து போடுங்க. ஆ சரிங்க மேடம், இது ஓகே வேணா பாருங்க. மஞ்சள் கலர் மங்களகரமான புடவை. முத முதல்ல மாங்கல்யம் வாங்க போறீங்க. இந்த மாதிரி மங்களகரமான மஞ்சள் கலர் புடவை கட்டினீங்கன்னா உங்க வாழ்க்கையே மங்களகரமா இருக்கும்ல. என்ன மம்மி எப்படி இருக்கு? ஏமா, இந்த பொண்ணு மண்டை ஏற்கனவே மஞ்சளா இருக்கு, இது பேர் கூட மஞ்சளாதியா. அப்படி இருக்கும்போது மறுபடியும் மஞ்சள் கலர் புடவையே கட்டணுமா? வேற ஏதாவது எடுத்து காட்டுங்கம்மா. சரி, அப்ப இது பாருங்க, இதுதான் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்ல இருக்கிற பார்டர் பட்டு புடவை மேடம். கட்டணும்னா பல பேர் நம்மளதையும் பாப்பாங்க. ஐயோ, இவங்க பாட்டுக்கு எடுத்து போட்டு பல பட்டு புடவை பார்த்துட்டு கிடக்காங்க. இதெல்லாம் எம்பிட்டு வேணும்னு தெரியலையே. இல்ல இல்ல இல்ல, வேற மாதிரி ஏதாச்சும் புடவை எடுத்து காட்டுங்களே. வேற மாதிரியா? சாமுத்திரிக்க பட்டுன்னு சொல்லுவாங்க. சர்வ லட்சணமும் இருக்கிற பட்டு சாமுத்திரிக்க பட்டு. அது கட்டினீங்கன்னா நல்லா இருக்கும். வேணா அது பாக்குறீங்களா? என்னங்க மஞ்சளா, இந்த புடவை நல்லா இருக்குல்ல? கலர் கூட சூப்பரா இருக்கு பாரு. ஆமா மம்மி, நல்லா இருக்கு.
ஏம்மா, இந்த புடவை என்ன விலைமா?
இது வந்து ஜஸ்ட் 30,000 சார், 30,000 ரூபாய். என்னது 30,000மா? இந்த நூல் சேலைக்கா 30,000 ரூபாய்? வச்சாம்பாரு ஆப்பு உனக்கு கடவுளே.
ஏட்டி, இதுக்கு இப்படி வாயப்படாத எப்படி? காலம் முழுதா ரேஷன் கடையில கொடுக்குற நூல் புடவையே கட்டிட்டு கிடந்தா இப்படிதான் காசு கொடுத்து புடவை எடுத்து பார்க்கணும். அப்ப தானே புடவையோட விலையெல்லாம் உனக்கு தெரியும். இதுக்கு இப்படி வாயப்படாத எப்படி? இன்னும் எவ்வளவோ இருக்கு.
என்னது வெறும் 30,000மா? அதான் இந்த புடவை ரொம்ப மொக்கையா இருக்கு. இந்தம்மா, நான் தான் உங்ககிட்ட முதல்ல சொன்னல, ரொம்ப காஸ்ட்லியான புடவையா இருந்தாலும் பரவாயில்ல எடுத்து காட்டுங்கன்னு. இந்த 30,000 40,000 இந்த புடவைலாம் வேணாம். இந்த புடவையில அதிகபட்ச விலை என்ன விலைன்னு அது முதல்ல சொல்லு.
அதிகபட்ச விலைனா லட்ச ரூபாய் கூட இருக்கு சார்.
லட்ச ரூபாயா? சரி, அதையும் எடுத்து காட்டுங்க.
அட கடவுளே, லட்ச ரூபாயா? ஒரு புடவையே 1 லட்சம் போயிடுமா தாமே? இதுக்கு மேலே வீட்டுல விட்டோம்னா இவங்க லட்சம் கோடி நீ போய்கிட்டே கிடப்பாங்க. அதுக்கு முன்னாடி நாம ஒரு வேலையை போட்டு வேண்டியா. சம்மந்தி, பொண்ணுங்கன்னா புடவை கட்டினா லட்சணமா இருக்கான்னு தான் பார்க்கணுமா தவிர லட்ச ரூபாயிலத்தையும் புடவை எடுக்கணும்னு ஒன்றும் கிடையாது சம்மந்தி. ஒரு நாள் கூத்துக்கு எதுக்கு லட்ச ரூபாயில புடவை எடுத்துக்கிட்டு சொல்லுங்க பாப்போம். நம்ம பிள்ளை எந்த புடவை கட்டினாலும் லட்சணமா தானே கிடக்கும். அதுக்கு எதுக்கு லட்ச ரூபாய் புடவை எடுத்து பணத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு?
என்ன சம்மந்தி இப்படி பேசுறீங்க? எங்க மவளை நாங்க என்ன உங்க வீட்டுக்கு சாதாரணமா அனுப்ப போறோம்? 100 சவரே 200 சவரே நகை போட்டு காரு பங்களா எல்லாம் கொடுத்துன்னு அனுப்ப போறோம். அப்படி இருக்கும்போது அவ கட்ட வேண்டிய கல்யாண புடவை 5,000 10,000 30,000 பிச்சை காசுல இருக்கணும் சொல்லுங்க. லட்ச ரூபாயில புடவை எடுத்து கட்டினதை என் மவள் லட்சணமா இருப்பா. கல்யாணத்துக்கு வர்றவங்க போறவங்களா நாம கல்யாணத்துக்கு வந்தோமா போனோமான்னு இருக்கக்கூடாது. பொண்ணு கட்டி இருக்க புடவை ரொம்ப அருமையா இருக்கு, பிரமாதமா இருக்குன்னு 10 நாளைக்கு அந்த புடவைய பத்தி தான் பேசணும். அந்த அளவுக்கு இருக்கணும்னா அதுக்கு லட்ச ரூபாயில தான் புடவை எடுக்கணும். எங்க ரேஞ்சுக்கு இந்த 30,000 40,000 பிச்சை காசு. இதுல எல்லாம் நாங்க புடவை எடுத்ததா சரித்திரமே கிடையாது. எங்க பொண்ணுக்கு கல்யாணம் வேணா சிம்பிளா நடக்கலாம், அதுக்காண்டி அவ கட்ட வேண்டிய புடவை சிம்பிளா எடுக்கணும். சொல்லுங்க சம்மந்தி, உங்களால முடியல சொல்லுங்க, பணத்தை நாங்களே கொடுத்து எடுத்துக்கிறோம்.
ஆ சரிங்க சம்மந்தி.
ஆனா முரண் ஒண்ணு இருக்குல்ல, மாப்பிள்ளை வீட்டுல இருந்தே பொண்ணுக்கு முகூர்த்த புடவை எடுக்கணும். அதனால நான் அமைதியா இருக்கேன். இல்லாட்டி என் மவளுக்கு நானே காசு கொடுத்து லட்சம் கோடின்னு புடவைய அள்ளி வீசுவேன்.
அதானே, என்ன சம்மந்தி இப்படி யோசிக்கிறீங்க? உங்க வீட்டுக்கு வர போற மருமகளுக்கு இதுக்காக செய்ய கூட மாட்டீங்களா? சொல்லுங்க பாப்போம். அவ என்ன நீங்க எடுத்து கொடுக்குற புடவையை கட்டிக்கிட்டு எங்க வீட்டுல அவ விட்டுட்டு போறா? அதை மறுபடியும் கொண்டு வந்து உங்க வீட்டுல தானே விற்க போறா? புடவைய பீரோல பூட்டி வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? ஐயோ சம்மந்தி கோச்சுக்காதீங்க. ஏன் மருமகளை கண்டு இது கூட செய்ய மாட்டேன்னா என்ன? என்ன ஒரு நாள் கூத்தாச்சே அதனால சொன்னேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஐயம்மா நீ அந்த ரேஞ்சிலேயே புடவை எடுத்து போடுமா. ஐயோ ஐயோ ஐயோ, போச்சு போச்சு, பணம்லாம் போச்சு. இதை பாருங்க மேடம், இதோட ரேட்டு 80,000 ரூபாய். நீங்க கட்டினீங்கன்னா ரொம்ப கலரா அழகா இருப்பீங்க.
அட ஏம்மா, மறுபடியும் மறுபடியும் 80,000 70,000 நான் தான் சொன்னல, லட்சம் ரூபாய்க்கு மேல எடுப்பா புடவைய
ஐயோ, இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் காட்சியே செலவு பண்ணிட்டாங்க போல. எம்மாடி மஞ்சளா, இந்த புடவை உனக்கு நல்லா இருக்குமா? வேணா வச்சு பாரு மேல. அப்பா, இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, நான் இந்த புடவையே எடுத்துக்கிறேனே, இதுவே நல்லா தான் இருக்கு. 80,000 ரூபாய் இருந்தா என்னப்பா, நம்ம ரேஞ்சுக்கு இதுவும் நல்ல புடவை தான்ப்பா.
அப்படின்ற. சரி, கல்யாணம் கட்டிக்க போறவ நீ ஆசைப்பட்டுட்ட, நீ கட்டிக்க போற புடவை உனக்கு பிடிச்சிருந்தா சரி. சரிம்மா, அப்ப இதே கொடுத்துரு.
ஓகே சார், பில் கவுண்டர்ல புடவை வந்துரும். நீங்க காசு கட்டிக்கிட்டு அங்க புடவை வாங்கிக்கிங்க. வேற ஏதாச்சும் பாக்குறீங்களா? என்னங்க, எனக்கு ஒரு புடவை.
ஆ எடுத்துக்க எடுத்துக்க.
அப்பாடியோ, ஒரு வழியா 80,000 ரூபாய் புடவை எடுத்து முடிச்சாச்சு. 1 லட்சத்துல 20,000 ரூபாய் மிச்சம் இருக்கு. இதுல எப்படியாச்சு கால் பவுன்ல மாங்கலத்தை எடுத்துட்டு வந்துட்டேன். என்னங்க, எனக்கு இந்த 30,000 ரூபாய் புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்துங்க. நான் வேணா இதை எடுத்துக்கிட்டுமா?
அதுக்கு என்ன, தாராளமா எடுத்துக்க.
இந்த ரெண்டு புடவையும் சேர்த்து பில் போட்டுருங்க. Okay madam.
சம்மந்தியம்மா, ரெண்டு புடவைக்கு சேர்த்து பணம் கொடுத்துட்டு வந்திருக்கு, சரிங்களா?
என்னது நானா? சம்மந்தி, ரெண்டு புடவைக்கு நான் எப்படி காசு தர்றது? முகூர்த்த புடவை மட்டும் தானே மாப்பிள்ளை வீட்ல இருந்து எடுத்து தரணும். மற்றபடி பொண்ணோட அம்மாவுக்கு புடவை நானா எடுத்து தரணும்.
என்ன சம்மந்தி இப்படி பேசுறீங்க? இதுக்கெல்லாமா கணக்கு வழக்கு பாப்பீங்க? என் பொண்ணு அவ்வளவு அழகா கட்டணும்னு ஆசைப்படுறா. அப்ப என் பொண்டாட்டி அதுல பாதியாச்சு கட்டணுமா இல்லையா? அப்ப தானே கல்யாண பொண்ணோட அம்மான்னு மத்தவங்க கண்ணுக்கு தெரியும். அதனாலதான் சொன்னேன், இந்த ரெண்டு புடவைக்கு நீங்களே காசு கொடுத்துருக்க. உங்களுக்கு கஷ்டமா இருந்தா சொல்லுங்க, நானே கொடுத்துக்கிறேன்.
இல்ல சம்மந்தி, இல்ல கொடுத்துட்றேன்.
சரிங்க சம்மந்தி, நீங்க பணத்தை கட்டிவிட்டு புடவைய வாங்கிட்டு வாங்க. நான் பக்கத்துல இருக்கிற நகை கடையில நகை இருக்கும், சரிங்களா?
அப்படி பாடு. என்ன அனலட்சுமி, பேச்சு மூச்சு இல்லாம சளியாட்டம் அமைதியா நிக்க, என்னாச்சு? வாயை மூடிட்டு என் வயிற்றுல கொட்டிக்காத. 80,000 ரூபாயில இவளுக்கு புடவை எடுத்து கொடுத்து நான் என்னன்னு சொல்லுவேன்? சரி, அது கூட விட்டு தொலை. அவங்க அம்மா காரிக்கு 30,000 ரூபாயில புடவை எடுக்கணுமா? ஏன் ஒரு 3,000 ரூபாயில புடவை எடுத்துக்கிட்டு ஆகாதா? 30,000 ரூபாயில அவங்க அம்மாக்கு பணம் எடுத்து அதுவும் நான் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு போறாரு இந்த ஆளு. சரி, பணக்கார வீட்டு சம்மந்தம்னா அப்படிதான். அவங்க வசதிக்கு ஏத்த மாதிரி தகுதிக்கு ஏத்த மாதிரி தான் பொருள் எல்லாம் பாப்பாங்க. நாம தான் அதுக்கேத்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்கணும். வேற வழி இல்லல்ல. முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் அவங்க கோச்சுக்கிட்டு கல்யாணத்தை நிறுத்திட போறாங்க. அது ஒரு நாளும் நடக்க விட மாட்டேன். எப்படிப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் இந்த கல்யாணத்தை கண்டிப்பா நான் நடத்தியே காட்டுவேன். அது என்ன ஆனாலும் சரி. துணி கடையை முடிச்சுவிட்டு நகை கடைக்கு வேற கிளம்பி போயிருக்காங்க. எம்பிட்டு பணம் ஆகும்னு தெரியல. கேட்டி கொஞ்சம் பணம் ரெடி பண்ணி குடுட்டி. டா, என்னைய பார்த்தா ஏடிஎம் மிஷின் தெரியுதே, நீ சொல்ற இடத்துக்குலாம் பணத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு. ஏட்டி நீயே பார்த்தல, அந்த புடவை 80,000, இந்த புடவை 30,000, எப்படி பார்த்தாலும் 1,10,000 ரூபாய் ஆகுதுடி. என்கிட்ட லட்ச ரூபாய் தான் கிடக்கு. கொஞ்சம் இதுக்கு அடுத்து நகை கடைக்கு வேற போனோம். ஒரு 50,000 ரூபாய் பணத்தை எப்படியாச்சும் ரெடி பண்ணிட்டி. நீ இதை போன வச்சிருக்கல, உன் மாமங்கிட்ட சொல்லி அக்கௌண்ட்ல போட்டு விட சொல்லு. நம்ம காடை வந்து தேய்ச்சிக்கிடுவோம். ஏதே ரேஷன் கார்டியா? கடுப்பேத்தாத மாவள. ஏட்டி எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நான் கண்டிப்பா உன்கிட்ட கொடுத்துருட்டி. ப்ளீஸ் டி, ஹெல்ப் மீடி, ஹெல்ப் மீடி. ஷப்பா, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு என் மவனுக்கு கல்யாணம், என் மவனுக்கு கல்யாணம்னு காலில் சலங்கை கட்டிக்கிட்டு குதிச்சியே. ஆனா கல்யாணத்துக்கு தேவையான பணம் கையில் இருக்கான்னு ஒரு நாளாவது யோசனை பண்ணியா? சரி விடுட்டி, சம்மந்தி காதுல ஊந்துற போது அப்புறமாட்டிக்கு அவ என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, அசிங்கமா போயிட பாத்துக்க. கொஞ்சம் அமைதியா இரு, எதுவா இருந்தாலும் அப்புறமாட்டிக்கு பேசிக்கிடுவோம். கொஞ்சம் ஒரு 50,000 ரூபாய் பணத்தை ரெடி பண்ணி வந்து தொலை.